தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலே இருக்கின்ற கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் இவர்களிடம் அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக யாரை அவர்கள் கருதுகிறார்கள், யார் வந்தால் சரியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பினை வழங்குகின்ற வழியிலே ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு தொகுதிகளிலேயும் மாநிலத்தால் இரண்டு தலைவர்கள் அனுப்பப்படுவார்கள். அவர்களிடம் ஒவ்வொரு தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை கூறலாம். வேட்பாளராக விருப்பம் இருப்பவர்கள் கூட அந்த குழுவினை சந்தித்து தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். நாளை காலை பத்து மணிக்கு ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட அலுவலகங்களில் இந்த கூட்டம் நடைபெறும். இதற்காக எந்த தொகுதிக்கு யார் செல்ல போகிறார்கள், ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் இரண்டு தலைவர்கள் செல்வார்கள், யார் செல்ல போகிறார்கள் என்கின்ற தகவல், அவர்கள் பெயர்கள் அடங்கிய பட்டியல் இன்னும் சற்று சற்று நேரத்தில் இங்கு வெளியிடப்படும். ஜனநாயக ரீதியிலே ஒவ்வொரு பகுதியை சார்ந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கான வாய்ப்பாக இது வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
பாராளுமன்ற அலுவலகம் இப்போ ரெண்டு மூணு மாவட்டம் ஒரு பாராளுமன்ற அலுவலகம் கூட்டம் திறந்தாச்சு.
பாராளுமன்ற தனி அலுவலகம் கிடையாது, நம்மள அலுவலகம் தான் இருக்கு. திறந்திருக்கிற இடத்துல அது
எல்லா இடத்துலையும்
ஓகே, அது லோக்கல்ல முடிவு பண்ணட்டும்.
ஏன்னா இல்லை மூணு மாவட்டம் வந்து சில சில பகுதியெல்லாம் அது
ஓகே. நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகங்கள் பல்வேறு தொகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அலுவலகங்கள் இருந்தால் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் அலுவலகங்களில் அந்த கூட்டம் நடைபெறும். தேர்தல் அலுவலகம் இல்லாத இடங்களில் அந்த மாவட்டத்திலே எது ஹெட் குவார்டர்ஸ் ஆபீஸோ அந்த இடத்துல அந்த கூட்டம் நடைபெறும். இந்த தகவலை தங்கள் வாயிலாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேம்
காலையில பதினோரு மணிக்கு.
எல்லா எந்த தொகுதிக்கு யார் போறாங்கிற பட்டியல் இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க நாங்க கொடுத்துறோம்.
மேம் டெல்லியில ஒன் நைன்டி ஃபைவ் கேண்டிடேட்ஸ் வெளியிட்டுட்டாங்க.
நான் சொல்லி முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் அதுக்கப்புறம் உங்க கேள்விகள். இந்த வேட்பாளர்கள் தேர்வினை பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்திலேயும் மாநிலத்திற்கு என்று தேர்தல் குழு அறிவிக்கப்படும்.
தமிழகத்தினுடைய தேர்தல் குழுவும் இங்கு அறிவிக்கப்படும். அதில் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள். இவர்கள் கருத்து கேட்டதற்கு பின்பாக அவர்களை வரவழைத்து ஒரு கூட்டத்திலே ஒவ்வொரு தொகுதிக்கும் உத்தேசிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது தயாரிக்கப்பட்டு அது வருகின்ற ஆறாம் தேதி டெல்லிக்கு அந்த அந்த பட்டியலோடு தலைவர்கள் சென்று அதற்கான அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள்.
மேம், ஏற்கனவே ஏற்கனவே ஒன் நைன்டி ஃபைவ் கேண்டிடேட்ஸ் வந்து வெளியிட்டாங்க.
இதுதான் எங்க தரப்பிலிருந்து நாங்க தெரிவிக்கிறது.
இதுல தாமதமாக எடுக்கக்கூடிய முடிவா ஏன் இவ்வளவு நாளா இதை அறிவிக்கல? வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறத தேர்வு செய்யறதுல
அதாவது ஒரு நான்கு நாட்கள் நான்கு நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல் குழு கூட்டத்தில் எந்தெந்த மாநிலங்கள் கலந்துட்டது, நூத்தி ஐம்பத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்கள் அப்படிங்கறத பாத்தீங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் தாமதம் அப்படின்னு கேக்குறீங்க. அந்த கூட்டத்துல பீகார் வரல, கர்நாடகா வரல, ஆந்திரா வரல, தேர்தல் மாநில தேர்தலை சந்திக்கின்ற ஒடிசா வரல. அதனால ஒவ்வொரு கட்டமாக எந்தெந்த மாநிலத்தை கூப்பிடமோ அது மத்திய தலைமை கூப்பிடும். அதனால தமிழகத்திற்கு மட்டும் தனியா டிலே ஆச்சான்னா இல்ல.
இல்ல கூட்டணி இன்னும் உறுதியாயிடுச்சா?
இல்ல அதிமுக வரலன்றதுனால டிலே பண்றது
நான் உங்களுக்கு அழகா ஒரு உதாரணத்தை சொன்னேன். tamilnadu மட்டும் இல்லைங்க, பக்கத்துல கர்நாடகா கூட அன்னைக்கு எடுத்துக்கல.
இல்ல, நான் தமிழ் tamilnadu மட்டும் கேட்கிறேன். இதுக்கு காரணம் திமுக.
அதனாலதான் சொல்றேன், ஒவ்வொரு கட்டமாக அது எடுத்துக்கொள்ளப்படும். அன்னைக்கு மத்திய காலை நைட்டு வந்து பதினோரு மணிக்கு ஆரம்பிச்ச கூட்டம் மூன்றரை மணிக்கு முடிஞ்சது. ஒவ்வொரு நேரத்திலையும் பிரதமரோட நேரத்துக்கேற்ப ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதனால வேண்டுமென்றே தமிழகம் தாமதிக்கப்பட்டதானா இல்ல, தமிழகத்தோட இன்னும் மற்ற மாநிலங்கள் இருக்கு.
இல்ல கூட்டணி கட்சிகள் உறுதியாகாதனால இந்த தாமதமா? கூட்டணி கட்சி போட்டியிடுற இடத்துல வேட்பாளர்கள் எப்படி தேர்வு செய்வீங்க?
நான் தாமதமே இல்லைன்னு சொல்றேன், அப்புறம் நீங்க ஏதோ கறந்து சொல்றீங்களே.
இல்ல கூட்டணி இன்னும் உறுதியாகலையே மேம், தொகுதி பங்கீடு முடியல
கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கறதும் எந்தெந்த தொகுதிகள் கூட்டணிக்கு அப்படிங்கறதும் அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு. ஆனா ஒரு கட்சி, அரசியல் கட்சியாக அத்தனை பாராளுமன்ற தொகுதியில எங்களோட பணிகள் இருக்கு. அதற்கானதான் இந்த கருத்து கேட்பு கூட்டம். இன்னும் தேர்தல் நோட்டிபிகேஷனே வரல, இன்னும் டைம் இருக்கு.
மேம். முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிற எண்ணம் டெல்லி தலைமையில இருக்கா? இல்ல கூட்டணி கட்சி சிம்பிள்ல போட்டியிட அனுமதிப்பீங்களா?
இந்த கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்படும், அவர்கள் எந்த சின்னத்தில் வந்து போட்டியிடலாம் அப்படிங்கறதெல்லாம் தேசிய தலைமை அப்புறம் முடிவு பண்ணும்.
இல்ல அந்த நெருக்கடி இருக்க முப்பத்தி ஒன்பது பேச்சுவார்த்தை நட
எங்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லைங்க. நாங்க மக்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம், மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
இல்ல அதனாலதான் ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் இன்னும் சந்திக்கல, தாமரை சின்னத்துல போட்டியிடக்கூடிய நெருக்கடியை வந்து பாஜக தருதுன்னு ஒரு தகவல் பேசப்படுகிறது.
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை.
அப்படி இல்லை.